வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக கடலை பருப்பை வச்சு சிகப்பு தண்டு கீரை இருக்கு இல்லையா, அதோட தண்டை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பருப்பை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நம்ம ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தண்டை இந்த மாதிரி நல்லா நார் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஜீரகம் போட்டுக்கோங்க, பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. தேங்காவை நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தேங்காவை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அதையும் இது கூட நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் போல் மிக்ஸ் மிளகாத்தூள், வெறும் பச்சை மிளகாய் மட்டும் போதாது, கொஞ்சம் மிக்ஸ் மிளகாத்தூள் போட்டால் தான் சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, பூண்டு போட்டு தட்டி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அந்த தண்டு கீரை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.